இந்திய அரசியலமைப்பின் Article 12 என்ன சொல்கிறது என்பதை இப்போது எளிமையாக பார்க்கலாம். Article 12 அரசியலமைப்பில் வரும் "State" என்ற வார்த்தை யாரை குறிக்கிறது என்பதை தெளிவாக சொல்லுகிறது. State என்றால் யாரெல்லாம்? Article 12 படி கீழ்கண்டவர்களெல்லாம் "State" அதாவது அரசு என கருதப்படுகிறார்கள்: மத்திய அரசு (Central Government), மாநில அரசுகள் (State Governments), நீதிமன்றங்கள் அல்லாத அரசுத்துறைகள் (Government departments), அரசால் கட்டுப்படுத்தப்படும் அமைப்புகள் (Government-controlled bodies), அரசின் பணம் மற்றும் அதிகாரத்தை பயன்படுத்தும் அமைப்புகள் (Authorities using state power or funds). ஒரு நபரின் அடிப்படை உரிமையை அரசு மீறினாங்கனா அது "State" என்ற வரையறைக்குள்ளே வரும். அவர்கள் மீது நாம் சட்டப்படி வழக்கு போடலாம். ஒரு சிறிய எடுத்துக்காட்டு: ஒரு அரசு பள்ளி மாணவனை சமமாக நடத்தவில்லை என்றால், அந்த அரசுப் பள்ளி "State" என்பதில் வரும். மாணவன் அவனது அடிப்படை உரிமை மீறப்பட்டது எனக்கூறி நீதிமன்றத்தில் வழக்கு போட முடியும். இறுதியாக, Article 12 என்பது அடிப்படை உரிமைகளுக்கான பொருளில் "State" என்றால் அரசு மற்றும் அதன் கட்டுப்பாட்டில் உள்ள எல்லா அதிகாரங்களும் சேரும்.
Like, comment, share and subscribe for other articles of Indian Constitution.